Welcome to Dev Information. இன்றைக்கி நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியதாரர்களோட பென்ஷன் விஷயமான ஒரு அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒவ்வொரு வருடமும் ஜனவரியிலேருந்து மார்ச்சுக்குள்ளே அவங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் அவங்க பணியாற்றிய அந்த போக்குவரத்து கழக மண்டலத்தில் சமர்ப்பிப்பாங்க. அல்லது அந்த போக்குவரத்து கழக பணிமனையில் நேரடியாக போய் தான் அதை சமர்ப்பிப்பாங்க. ஆனால் இனிமேல் அவங்களுடைய வயது முதிர்வினை கருத்தில் கொண்டு இந்த பென்ஷன்தாரர்கள், அவங்களுடைய குடும்ப பென்ஷன்தாரர்கள் யாராக இருந்தாலுமே இந்த ஜனவரி 2024 முதல் மார்ச் 2024க்குள்ளே அவங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை தங்களுக்கு அருகில் இருக்கிற இ-சேவை மையத்தில் தங்களது கைரேகையை பதிவு செஞ்சு அதன் மூலம் அந்த லைஃப் சர்டிஃபிகேட் உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. மேலும் இனிவரும் காலங்கள்லேயும் உங்களுக்கு இதே மாதிரியான ப்ரொசீஜர் தான் இருக்கும். அதாவது நீங்கள் வருஷம் வருஷம் உங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை போய் உங்கள் அருகாமையில் இருக்க இ-சேவை மையத்திலேயே சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக ஒரு அப்டேட் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஒரு வெப்சைட் ஒன்று வச்சுருப்பாங்க நம்மளோட முன்பதிவுக்கெல்லாம், www.tnstc.in அப்படின்னு சொல்லிட்டு. இதில் சுமாராக ஒரு நாளைக்கு 19,000 பயனாளர்கள் வந்து முன்பதிவு செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஊக்குவிக்கிற விதமாக, இந்த பயனாளிகள் முன்பதிவு செய்கிறாங்களோ அதை ஊக்குவிக்கிற விதமாக உங்களுக்கு வார விடுமுறை நாட்கள் அல்லாத, பண்டிகை நாட்கள் அல்லாத மற்ற நாட்களில் உங்களுக்கு முன்பதிவு செய்கிற நபர்களை எல்லாம் கணினி மூலமாக தேர்ந்தெடுத்து மாதத்துக்கு ஒரு முறை ஒரு குழுக்கள், அதில் 3 பேரை செலக்ட் பண்ணி அதில் தலா ஒவ்வொருவங்களுக்கும் 10,000 ரூபாய் பரிசளிக்கிறதா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, நமக்கு இந்த சனி ஞாயிறு அந்த லீவ் டேஸ் கிடையாது. இப்போ தீபாவளி பொங்கலுக்கு ஊருக்கு போகிறதுக்கு முன்பதிவு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி பண்டிகை நாட்கள் இல்லாமல் மற்ற இதர நாட்கள், சாதாரண வார நாட்களில் நீங்கள் ticket book பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பேர் அதில் இருக்கும். இதில் மாதம் மாதம் குழுக்கள் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஜனவரி மாதத்துக்கு குழுக்கள் பண்ணி 3 பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 3 பேருக்கும் தலா 10,000 ரூபாய் பரிசளிக்கிறதா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்டிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.